ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா 2 நாளாக ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் எடிட் பண்ணுறவங்க எவ்வளோ ரிஸ்க்குன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. எப்பவுமே நைட் ஆனால் சப்பாத்தி தான். ஒரு பக்கெட்டு மாவு அரைச்சி வச்சிருக்கேன். அப்படி ஒரு வாரத்துக்கு இதே தான் சாவுடா அப்படிங்கிற மாதிரி.
சீக்ரெட் சீக்ரெட் சட்னி அதெல்லாம்.
எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? தோசைக்கல்ல நல்லா தேய்ச்சோனையும் ஃபஸ்ட்டு தோசைக்கல் மேலே போட்டுருங்க. அப்படி கேஸ் அடுப்பு மேலே ஒரு வலையை வச்சு இந்திக்காரவங்களாம் சுடுவாங்க பார்த்தீங்களா? நல்லா இருக்குங்க. சட்னிக்கு நல்லா இல்லை, குழம்புக்கு வேணால் நல்லா இருக்கு. Hi guys, welcome back to Deepa Prabhu YouTube channel. ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா 2 நாளாக ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஒன்றும் செட் ஆகவே மாட்டேங்குது. ஆனால் எடிட் பண்ணுறவங்க எவ்வளோ ரிஸ்க்குன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. ஒரு குக்கிங் வீடியோ ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்போ வரப்போகுதுன்னு எனக்கும் தெரில. நைட்டு டின்னர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சப்பாத்தி சட்னி ரெடி ஆகிட்டு இருக்கு.
சப்பாத்தி சட்னி,
சப்பாத்தி சட்னி குருமாவா? என்ன இன்னைக்கு 7-8 வகையான குருமா வச்சுருப்பீங்களாட்டுக்குது.
குட்டி சப்பாத்தி பார்த்தீங்களா?
சுண்டல் குழம்பு சட்னி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி அதான் வேலை. சாப்பிட்டு நைட்டானா ஏற்கனவே அந்த குக்கிங் வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான். நைட்டானா இட்லி சட்னி தோசை சப்பாத்தி அதானு. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா எப்பவுமே நைட்டானா சப்பாத்தி தான். அப்படி இல்லாட்டி தோசை, இல்லாட்டி இட்லி. பாருங்கள், உங்களுக்கு வேணாம்.
உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல?
ஒரு பக்கெட்டு மாவு அரைச்சி வச்சிருக்கேன். அப்படி ஒரு வாரத்துக்கு இதே தான் சாவுடா அப்படிங்கிற மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன். அப்படி டெய்லி நைட்டு தான். நைட்டு வந்து தோசை, அப்படி இல்லாட்டி சப்பாத்தி.
உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல?
சரி மக்களே, சாப்பிட்டு அடுத்து உங்களுக்கு கம்மி பண்ணு. 3 பேர் உட்காந்து நமக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சாப்பிட்றா. அப்படி சின்ன ஆள் பாருங்க, சேர் போட்டு உட்காந்து டேபிளில் தான் சாப்பிட்றேன்ட்டு சாப்பிட்றா. அப்படி சாப்பிடு சாப்பிடு. அப்பாக்கு சாப்பிட்றேன். சட்னி சொட்டு சாப்பிடு. சட்னி சட்னி ஊதா ஊன்னா அப்புறம் ஏன் சாப்பிட்ற? சுடுதா? ஏம்மா ஏம்மா? ஊதி ஊதி சாப்பிடு, ஊதி ஊதி சாப்பிடு. இங்கே வேறு. ஊது ஊது ஊது. ஊதி ஊதி சாப்பிடு. சுடுதாமா இவங்களுக்கு. சரி மக்களே, இன்னைக்கு நைட்டு உங்கள் வீட்டில் என்ன டின்னர்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த ரெசிபி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. சட்னி அரைப்பது எப்படி, சரிங்களா? எப்படி சிரிக்கிற அப்படி பாருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா,
என் சட்னி நல்லா இருக்கும். காமிக்க கூடாது. சீக்ரெட் சீக்ரெட் சட்னி அதெல்லாம்.
ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா,
அதெல்லாம் காமிக்க கூடாது. சீக்ரெட் சட்னி
சட்னி பாருங்க,
சொம்புல ஊத்தி குடிக்கலாம்.
சட்னி பார்த்தீங்களா
தெளிச்சிருப்பா.
எவ்வளோ திக்கா இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி திக்கான சட்னி கடையில் கூட நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி திக்கான சட்னி இருக்குது, சரிங்களா? அதனால் அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சட்னி செய்வது எப்படி அப்படின்னு ரெசிபி தான் நான் உங்களுக்கு ரெடி பண்ண போகிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் யார் யாருக்கு அந்த சட்னி ரெசிபி பிடிச்சிருக்குது அப்படின்ட்டு. பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சட்னி அரைக்க தெரில அப்படின்னா சொல்லுங்கள், ரெசிபி வந்து ஒய்ஃப்ட்ட சொல்லி போட சொல்கிறேன். அரை ஜாரு சட்னி வச்சா போது 40 பேர் சாப்பிட்லாம். சரிங்களா? அந்த அளவுக்கு சட்னி வந்து தரமாக இருக்குது.
இப்போ எங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக முந்திரி போட்டாச்சு.
எண்ணெய் இல்லாமல் சாப்பிட்ட சப்பாத்தி வந்து சுடுறதுக்கு எப்படின்னு பாருங்கள். தோசைக்கல்ல நல்லா தேய்ச்சோனையும் ஃபஸ்ட்டு தோசைக்கல் மேலே போட்டுருங்க. இப்படி போட்டுட்டு லைட்டாக சப்பாத்தி வந்து அந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு மட்டும் சுட்டுட்டு, தெரியுதுங்களா கேமராவில் உங்களுக்கு? அந்த ஈரத்தன்மை போனோன்னே இந்த இடத்துல எப்படி இருக்கு பாருங்க, இந்த இடத்துல எப்படி இருக்கு பாருங்க. ஈரத்தன்மை போகிற அளவுக்கு மட்டும் லைட்டாக சுட்டுட்டு கேஸ் அடுப்பு மேலே ஒரு வலையை வச்சு இந்திக்காரவங்களாம் சுடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நெருப்பில் வந்து சுட்டு எடுத்துட்டிங்கன்னா சும்மா சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கே பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். நாங்கள் வந்து எப்பவுமே சப்பாத்தி வந்து இப்படி தான் சாப்பிடுவோம், ஆயில் இல்லாத சப்பாத்தி. ஒரு நாள் வந்து நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், சப்பாத்தி வந்து எப்படி இவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு நீங்களே வந்து யோசிப்பீங்க. ஓகே மக்களே, சப்பாத்திலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா சுட்டு வச்சுட்டு லைட்டாக மேலே பார்த்தீங்கன்னா கருகுன மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து சப்பாத்தி வந்து ஹார்டாகாது, நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்து நல்லா சுட்டு வச்சுட்டு உங்களுக்கு அடுத்து நான் சாப்பிடும் போது கண்டினியூ பண்ணுறேன். எந்த அளவுக்கு உப்பி வருது பார்த்தீங்களா? சப்பாத்தி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா போய் சாப்பிட வேண்டியதுதான்.
ஆமா, இந்த பிளேட்ல
நைட்டு பார்த்தீங்கன்னா அளவாக தான் சாப்பிடணும். அதனால் மூணே மூணு சப்பாத்தி, அது குழம்பு, சட்னி பாருங்கள், அருமையான சட்னி ரெசிபி.
அதே அங்கே வச்சுக்கோ. சாப்பிட்டு
யாருக்காச்சும் வேணுன்னா சொல்லுங்கள், மறக்காமல் நாங்கள் சொல்லித்தரோம். கரண்டியெல்லாம் இதுக்கு தேவையே படாது, அப்படியே ஊற்றிக்கலாம் நீங்கள்.
கிட்டா
அடுத்து பார்த்தீங்கன்னா காலையில் வச்ச சுண்டல் குழம்பு, இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க.
சூப்பரா இருந்துச்சு. சாப்பிட்டு வந்து வாங்கிக்க போ. எனக்கு வேற சுண்டல் மட்டும்.
சரி ஓகே, இப்போ போய் சாப்பிடலாம். கீழே உக்காந்து சாப்பிடலாம். சரிங்களா? சப்பாத்தி வந்து நெருப்பில் சுட்ட சப்பாத்தியை எடுத்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? நான் சுட்ட சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு குழம்புல ஒரு முக்கு, அப்புறம் ஒரு சட்னியில் ஒரு முக்கு முக்கிட்டு நல்லா இருக்குங்க. சட்னிக்கு நல்லா இல்லை, குழம்புக்கு வேணால் நல்லாயிருக்கு. என் பொண்ணு சின்ன பொண்ணு கேமரா ஆன் பண்ணோன்னே ஹாய் ஹாய்ன்ட்டு கை காமிச்சிட்டே இருக்கிறான். இப்போ சொல்லு ஹாய்.
எப்படி உட்காந்துட்டு எப்படி ஹாயின்னு ரெண்டு பேருமே வீடியோ எடுக்கும்போது உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. நாங்கள் சப்பாத்தியே தேய்ச்சி முடிச்சுட்டு வந்து நானே உட்காந்து சாப்பிட்ருக்குறேன். இன்னும் இவங்க வந்து சாப்பிடவே இல்லை. ஆமாம், என் தம்பி பொண்ணு கூட சாப்பிட்டான். இன்னும் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு சாப்பிட்ருக்காங்க. நைட்டில் வந்து தேங்காய் சட்னி சாப்பிட்டிங்கன்னா நெஞ்ச கறிக்கும். அதனால் தேங்காய் சட்னி அந்த மாதிரி சட்னியெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவாக சாப்பிடுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா காலையில் நைட்டு சப்பாத்தி போட்டு கொள்கிறாங்க. போன வீடியோ பார்த்தீங்கன்னா அதனால தான் பிரியாணி சேமியா ரெடி பண்ணியிருந்தோம். அருமையாக இருந்தது. என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி புதுசு புதுசாக ஒரு ரெசிபி செய்யும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு நாள் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது என்னென்னு. சரி மக்களே, பாய் பாய். சாப்பிட்டு போய் படுக்கலாம், டைம் ஆகுது. எல்லாம் பாய் சொல்லிடுங்க. பாய்.